ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக நான் இப்படியும் நடிக்க தயார், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் போட தயார், ட்ரெஸ்ஸே போடலைனாலும் அதுக்கும் நான் தயார், அந்த மாதிரி கேரக்டருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனான ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு நம்ம திவ்ய பாரதி. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சில நடிகைகள் மட்டுமே தமிழ் சினிமாவில் ஒரே படத்தோட மூலமாக பெரும் உயரத்தை தொடுவாங்க. அப்படியான சில நடிகைகள் ஒருத்தர் திவ்ய பாரதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறமும் அந்த நடிகைகள் அப்படியே வந்து காணாமல் போயிடுவாங்க. அதுவும் வந்து இந்த நடிகை தான் எக்ஸாம்பிள். ஸோ நிறைய திரைப்படங்கள் நடிச்சும் தமிழ் சினிமாவில் சில நடிகைகள்லாம் வந்து பெருசாக வரவேற்பு கிடைக்காத நிலையில் நடிகை அஞ்சலி எல்லாம் வந்து நிறைய படங்களை நடிச்சதுக்கப்புறம் ஓரளவு தமிழ் சினிமாவில் முகம் தெரிகிற நடிகையாக மாறினார். ஸோ இவங்க வந்து தற்சமயம் வந்து வளர்ந்து வர தொழில்நுட்பத்தின் காரணமாக சின்ன சின்ன நடிகைகள் கூட பெரிய அளவில் பிரபலப்படுத்திடுறாங்க. அதுக்கு காரணம் instagram. ஸோ அதன் மூலமாக அந்த அவங்களுடைய கவர்ச்சியான எல்லாத்தையும் காட்டி அதன் மூலமாக வீடியோஸ் எல்லாமே போட்டு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணால் அந்த படத்தோடைய ப்ரொமோஷன் பயங்கரமாக பூம் ஆகும். ஸோ அதன் மூலமாக தான் இவங்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள்லாம் ஃபேமஸ் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் திவ்ய பாரதி. ஸோ இதற்கு முன்னாடி மாடலிங் துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரும்பாலும் கதாநாயகி ஆவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து instagramல ஃபேமஸ் ஆனாலே நடிகைகளான வாய்ப்பு வந்து கிடைச்சிருது. அதுக்கு வந்து மிருணாளினி ரவி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். டிக்டாக்ல மூலமாக ஹீரோயின் ஆன ஒரு நடிகைன்னா அவங்க. ஸோ அதுக்கப்புறம் திவ்ய பாரதி. ஸோ இவர் முதல்ல நடித்த படம் வந்து பேச்சுலர். ஸோ இந்த நடிகையும் திவ்ய பாரதியும் டிக்டாக் மூலமாக தான் ஃபேமஸ் ஆகி சினிமாக்குள்ளே வந்தார் அப்படின்றது நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம். ஆனால் மிருணாளினி ரவி மாதிரி இவங்க பெரிய ஃபேமஸ் ஆகலை, நிறைய படங்கள் நடிக்கலை, இருந்தாலும் 1-2 படங்களோட முடிஞ்சிருச்சு உங்க கதை. ஸோ பேச்சுலர் படத்தில் ஜிவி பிரகாஷ் ஜோடியாக நடிச்சிருந்தார். இந்த படத்தில் அதிக கவர்ச்சி, ஸோ மொத்த காட்சி படுக்கறை காட்சின்னு வச்சு செஞ்சுட்டார் ஜிவி பிரகாஷ் இந்த படத்தில் திவ்ய பாரதியை. ஸோ பெரும்பாலும் முதல் படத்திலே நடிக்கக்கூடிய கதாநாயகிகள் பெருசாக கவர்ச்சி காட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த நடிகை எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஸோ அதற்கு காரணம் வந்து முதல் படத்திலேயே இந்த மாதிரி கவர்ச்சி காட்ட மாட்டாங்க. இவங்க காட்டியிருக்கிறதுக்கான காரணம் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டா இன்னும் அதிக படங்கள் நடிக்கலாம், ஸோ அதன் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை. ஆனால் அவங்களுடைய பேட் லக் என்னவோ தமிழ் சினிமாவில் அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. ஸோ பெருசாக வந்து ஜொலிக்க முடியாமல் instagram பக்கத்தில் டிக்டாக்ல என்ன வேலை பார்த்துருந்தாரோ அதை வந்து instagramல பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ தன்னுடைய instagram ஃபாலோவர்ஸை 3 மில்லியனுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் தன்னுடைய பிக்னி ஃபோட்டோஸ். ஸோ என்னதான் வந்து உடல் அழகு, அந்த கவர்ச்சிக்கான அழகு திவ்ய பாரதி கிட்ட பெருசாக இல்லை அப்படின்னாலுமே ஏதாவது இருக்கிறத வச்சு காட்டி ஃபாலோவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் தான் பிக்னி போட்டு தன்னுடைய பின்னழகு, ஸோ இவருக்கான ஃபோக்கஸான அழகுன்னா அது பின்னழகுன்னு வந்து இவரே நினச்சிப்பாரு. ஸோ அதனுடைய பின்னழகை அடிக்கடி காட்டி அதுவும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டி வீடியோஸ் போடுவார். ஸோ அதன் மூலமாக தான் இப்போ ரீசெண்டாக பேசியிருக்கக்கூடிய திவ்ய பாரதி ஒரு பேட்டியில் சொல்லும்போது, நான் வந்து எந்த மாதிரியான ரோல்ஸுக்கும் வந்து நடிக்கிறதுக்கு தயார். ஸோ இது அது அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னாலும் நான் தாராளமாக நடிக்கிறேன். ஓரின சேர்க்கையாளர்னா வெறும் ரோல் மட்டும் இல்லாமல் படுக்கறை காட்சிகளும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காட்சிகளும் நான் ரெடி. அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரியான கவர்ச்சி காட்சிகள், ஆடையே இல்லாமல் போல்டாக நடிக்கக்கூடிய சீன்ஸ் இருந்தாலும் நான் வந்து தைரியமாக நடிப்பேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய பேச்சின் மூலமாக எனக்கு வந்து பட வாய்ப்புகள் கிடைச்சா போதும், எந்த மாதிரி ரோலும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாரு. விலை மாது கேரக்டரும் வந்து ஓகே அப்படின்றத சொல்லியிருக்காரு ஓப்பனாக. இதை பற்றி திவ்யா பாரதி பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.